கோவில்களை சுத்தம் செய்யணும் அப்படின்னு பிரதமர் மோடி அவருடைய அறிவுறுத்தலின் ஏற்ப சென்னை சிந்தாரிப்பேட்டையில் இருக்கக்கூடிய ஆதிபுரீஸ்வரர் மற்றும் ஆதிகேசவ பெருமாள் கோவிலை சுத்தப்படுத்தும் பணியை நடிகையும் பாஜகவின் தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினருமான குஷ்பு மேற்கொண்டாங்க. முன்னதாக பெருமாள் சன்னதியில சுவாமி தரிசனம் செய்துட்டு பிறகு கோவில் வளாகத்தில் இருக்கக்கூடிய குப்பைகளையும் அகற்றி சுத்தம் செய்தாங்க. இதை தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய குஷ்பு அவர்கள் பேசும்பொழுது, அதாவது கோவிலை சுத்தம் செய்யறது எனக்கு ஒன்றும் புதிதல்ல அப்படின்னும், ஒவ்வொரு பகுதிகளில் இருக்கக்கூடிய கோவில்களை நம்ம சுத்தம் செய்தால் நம்மளை பார்த்துட்டு இன்னொருத்தவங்களும் முன் வருவாங்க அப்படின்ற மாதிரியும், அதே மாதிரி கோவில்களை சுத்தமாக வைத்திருந்தா மட்டுமே நம்ம அங்கே போனால் நமக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு பேசியிருக்காங்க. தொடர்ந்து ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தில் நான் பங்கேற்கலை அப்படின்னும், இங்கே எனக்கு நிறைய வேலை இருக்கு, ஆனால் உண்மையில சொல்லணும்னா நம்ம நாட்டில் பல ஆண்டுகளாக ஐநூறு வருஷமா காத்திருக்கிறோம், ராமர் மறுபடியும் வரமாட்டாரா அப்படின்னு நிறைய பேர் காத்துட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே தான் பிரதமர் மோடி அவருடைய ஆட்சியில ராமரை நம்ம எல்லாருமே மறுபடியும் ஒரு இடத்துல பார்க்க போறோம் அப்படின்ற மாதிரியும் ரொம்பவே பெருமையாகவும் சந்தோஷமாகவும் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ராமர் கோவிலை பொறுத்தவரை சாதி மதம் எதுவுமே கிடையாது அப்படின்னும், முக்கியமா அதாவது இந்த கோவில் கண்டிப்பா வந்துட்டு எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தும் அப்படின்னு பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து பேசிய அவங்க, ஆளுங்கட்சியான திமுகவினர் வீட்டிலேயே உள்ள சிறுமிக்கு கொடுமை நடந்திருக்கு அப்படின்னும், ஆளுங்கட்சியினர் வீட்டிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னும் கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்றது திமுகவிற்கு மட்டுமில்ல, இங்க இருக்க எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னும், இது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கே தெரியும் அப்படின்னு பேசியிருக்காங்க. தொடர்ந்து பேசிய அவங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மிகப்பெரிய வெற்றியை பாஜகவுக்கு காத்திருக்கு அப்படின்னும், வெற்றி பெறுபவர்கள் பட்டியலில் தமிழ்நாட்டில் பாஜகவும் இருக்குது அப்படின்னும் பேசியிருக்காங்க. இந்த ஒரு விமர்சனம் பெரிதளவுல சோசியல் மீடியாக்கள்ல பேசப்பட்டுட்டும் வருது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.